மச்சான், பழைய பேக்கோட போயிட்டு கேஷ் பேக்கோட வந்துட்டான். வழக்கம் போல அவன் சொல்றதை தான் நம்ம கேட்கணும் மச்சான்.
ஆமா மச்சி.
ஏய், வெளியே ஏமாத்துறத விட வீட்டுல ஏமாத்துறது தான்டா சேஃப். சரியா? அதை மட்டும் செய்யுங்க.
மச்சான் இப்படி பண்றியா? வீட்ல எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்களா?
இங்க பாருங்கடா, பிரச்சனை பண்ணணும், மாட்டாத அளவுக்கு பிளான் பண்ணி பண்ணணும்.
ஓகே சூப்பர் மச்சான்.
சவுண்ட் அதிகமா இருக்கு, உடக்கி பசங்கடா. ஃபாரின் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தா, வெளியே போகும்போது ஏதோ லெட்டர் கொடுத்தாலே. ம்
என்ன துண்டு பேப்பர்லாம் பொறுக்கி பாக்கெட்ல போட்டு வச்சிருக்கான்.
I love you, you are only to me, not for others. கல்யாணம் பண்றதுக்கு ஃபாரின் மாப்பிள்ளை, காதலிக்கிறதுக்கு லோக்கல்ல வரா பொடி.
மச்சான் நானு
நான் கூட அவள் லவ் பண்ணி தொலைச்சிருவோன்னு பயந்துட்டேன்.
போகும்போது பட்டையோட போனா வரும்போது
வாடா மச்சான், கார்த்தியான சொன்னது மறந்துடாத.
அட ஆமா, கார்த்தி அண்ணன் வர நிச்சயதார்த்தத்தை நிறுத்த கலாட்டா பண்ண சொன்னாரு. சீனியர் மேடம், எனக்கு பர்த்டே.
கேக்கெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறான். மாறிட்டான் போல.
போய் உட்காரு.
ச்சே.
இவ படிக்க வந்தானா இல்ல மத்த ஸ்டூடெண்ட்ஸை கெடுக்க வந்தானா? இவன் குமரனா இல்ல வில்லனா? இப்படித்தான் போன வாரம் வந்த புது ப்ரொஃபஸரையும் கலாட்டா பண்ணான்.
ஐயோ டேய் இங்க வாடா, பொறுக்கி ராஸ்கல், வாடா இங்க.
உன்ன தான்டா கூப்பிடுறாங்க.
என்னடா திமிரா பாத்துட்டு இருக்க?
எதுக்கு கூப்பிடுறாங்க?
டேய் உன்ன தான்டா, வாடா இங்க. ஆமா, யார் நீ?
யார் மச்சான் இவ?
அவங்க புதுசா வந்திருக்கிற லெக்சரர் மேம்.
ம், சொல்லவே இல்ல.
நல்லா ஆளையும் முவரையும் பாரு.
இந்த மூஞ்சில நம்மள கலாய்க்குது.
ஆமா, என்ன லுங்கி கட்டிட்டு வந்திருக்க?
மேடம், லுங்கி கட்டினா காலேஜுக்குள்ள வரக்கூடாதா?
டேய், உன்ன கேட்டனா?
சாரி மேடம்.
உன் வேலைய பாரு.
Sorry madam, part time job போயிருந்தேன், லேட் ஆயிருச்சு. இங்கேயே குளிச்சு ரெடி ஆயிடலான்னு வந்துட்டோம் மேடம்.
எதுக்கு இப்ப சாரி கேட்டுக்கிட்டே இருக்கிற சும்மா சும்மா?
தெரியாம இடிச்சிட்டேன், மன்னிச்சிருங்க. ஓகே மேடம், சந்தோஷமா நான் வரேன்.
என்னமோ நடக்க போகுது.
மேடம், ஒரே ஒரு நிமிஷம். அவனுங்கிட்ட ஏன் மேடம் பிரச்சனை பண்ணீங்க?
ஆமாமா, பார்த்தா ரொம்ப நல்ல பசங்க மாதிரி இருக்கிறாங்க. இது தெரியாம கால்லெல்லாம் விழ வச்சுட்டேனம்மா.
சிச்சு, உங்களோட நல்ல பசங்க.
அவங்கள பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் மேடம்?
இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கு வந்திருக்கீங்க? ஆமா. வந்த அன்னைக்கு இவ்ளோ பிரச்சனை பண்ணி உங்க கால்ல வேற விழ வச்சுட்டீங்க. இன்னும் என்னென்ன பிரச்சனை கொண்டு வர போறாங்களோ தெரியல. இவனுங்க என்னெல்லாம் பண்ணிருக்கானுங்கன்னு தெரியுமா? என்ன பின்னாடி இருந்து உங்களுக்கு சைகை காமிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்க தான் என்ன திரும்பி பார்க்கவே இல்ல. இன்னைக்கு தான் வந்தீங்க, இன்னைக்கு ஒரு நாளோட நீங்க நின்னுடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லையே. இனி ஆகாது. ஆக விட மாட்டானுங்க. இதுக்கு மேல அவங்க என்ன பண்ண போறானுங்கன்னு நீங்களே பாருங்க. இவங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவன் என்ன மாதிரி ஆளுன்னே தெரியலையே.
காலேஜ்.
உங்க யாருக்காவது பர்த்டேனாலும் இப்படியே விஷ் பண்ணிக்கங்கடா.
ஆ ஊனா கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அப்படி என்னடா பெருசா பண்றோம்?
குமரன் தம்பி இங்க வா.
டேய் வாடா, நாமளும் போலாம்.
இருமச்சா, நானும் வரேன்.
போலன்னா தான் கழட்டி
நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
பார்க்க செம்மையா தானே இருக்காங்க, இவருக்கு பிடிக்கல போல.
நீ காலேஜ்ல ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, பார்த்து நடந்துக்க, அதுதான் உனக்கு நல்லது.
அப்படியா?
இவருக்கு எதுக்கு காசு கொடுக்குறான்?
ஏய், நானும் உன்ன மாதிரி பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு நினைச்சியாடா?
ரொம்ப அவசரப்படுறீங்களே, நான் ஒன்னும் உங்களுக்கு கொடுக்கல. நாங்கெல்லாம் கலர் ட்ரெஸ்ல சுத்துறோம்ல, அதுக்கு தான். அப்படியே அக்கௌண்டன்ட்ல பணத்தை கட்டிட்டு கிளம்புங்க.
இதெல்லாம் ஓவர்ரா.
ம் ம்.
இதுக்கெல்லாம் எங்க உருப்பட போகுது? அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் கொடுக்குறாங்க.
அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன்டா அவனை ஒருத்தனை மட்டும் படிக்க வைக்கிற?
டேய், என் தாத்தா என் முப்பாட்டன் காலத்துல இருந்து என் குடும்பத்துல இருந்து யாருமே படிச்சதே இல்லடா. அவனுக்கு விவரம் தெரியாத வயசுலயே அவன் பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டான்டா. நாங்களும் ஒரு அஞ்சாவது வரைக்கும் படிக்கட்டுமேனு சேர்த்தி விட்டோம். ஆனா அவனை பாரு, பள்ளிக்கூடத்துல சேர்ந்ததுல இருந்து ஸ்கூல்லயே அவன் தான் ஃபர்ஸ்ட் மார்க்கான். அப்புறம் எப்படா நிறுத்த முடியும்?
சரி, பன்னெண்டாவதோட நிறுத்தலாம்ல.
நான் கூட அப்படிதானடா நினைச்சேன். ஆனா தமிழ்நாட்டிலேயே அவன் தான் ஃபர்ஸ்ட் ஆமாடா. அது கேட்டதுக்கு அப்புறம் மனசு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு மாப்ள. எப்படியா கஷ்டப்பட்டு அவனை படிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்.
சரி, என்னமோ உங்க குடும்பமே சேர்ந்து கஷ்டப்பட்டு அவனை படிக்க வைக்கிறீங்க. பாத்துடா, அவன் காலை வாரி விட்டுற போறான்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாப்ள.
சரி மாப்ள, பணம் ஏதாவது வேணும்னா சொல்லு, என்னால முடிஞ்சதை ரெடி பண்ணி தரேன். சின்ன பையன் சம்டி தூக்கி அடிக்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
பரவாயில்லடா, ஏற்கனவே ஊருக்குள்ள ரொம்ப கடை வாங்கியாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல தம்பி படிப்பு முடிச்சுட்டு வந்துடுவான். அப்புறம் அவன் நல்ல கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டானா அப்புறம் எங்களுக்கு கஷ்டமே இருக்காது மச்சான்.
ஏய், என்னடி எப்ப பாரு சண்டை போட்டுட்டே இருக்கீங்க?
ஒழுங்கா வேலையை
ஏ வேணாண்டி, சின்ன வயசுலயே முடிவு பண்ணியாச்சு. உன் தம்பிக்கு தான் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு இப்ப மாறி மாறி பேசுறியாடி.
நிறைய படிச்சிருக்காண்டி.
ஏன் என் மாமா நிறைய படிச்சிருந்தா என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரா? அவருக்கு நான் தான் சொல்லி சின்ன வயசுல இருக்கும் போதே.
மாமா, எனக்கு குமரன் மாமனை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா?
அப்படியா? கண்டிப்பா பண்ணி வைக்கிறோமா. நீங்க பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம்.
சின்ன வயசுல நம்மளெல்லாம் யாராவது ஞாபகம் வச்சுருப்பாங்களா? ம், அவங்களுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும். தோ என் மாமாவே வராரு, அவரையே சொல்ல சொல்றேன், கேளுங்கடி. மாமா, சின்ன வயசுல எனக்கும் குமார மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, ஆனா இவர் நம்ப மாட்டேங்கிறாருங்க. நீங்களே சொல்லுங்க மாமா. மாமா மாமா, நானே வைக்கப்படல, நீங்க ஏன் வைக்கப்படுறீங்க? சொல்லுங்க மாமா.
ஏமா குமரனையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோமா?
என்ன?
I I love you.
என்னது?
I love you.
ஐயோ, பெர்ஃபார்மன்ஸ் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு மாசத்துக்கு ஒரு இன்னொரு வாட்டி சொல்லு.
I love you.
உண்மையாவா?
ரெண்டு பேரும்
திருந்தவே மாட்டாங்க.
ஏண்டி என்னையா ஏமாந்துட்டேன்னு நினைச்ச? ஏமாந்து போனது நீ தாண்டி.
கொஞ்சமா பாக்குற, கொஞ்சமா பேசுற, கொஞ்சமா நீயும் என்ன உசுப்பு ஏத்துற.
நீ கொஞ்சமா பாக்குற, கொஞ்சமா பேசுற, முழுசாதான் நீயும் என்ன தின்ன பாக்குற.
கொஞ்சமா பாக்குற, கொஞ்சமா பேசுற, கொஞ்சமா நீயும் என்ன உசுப்பு ஏத்துற.
நீ கொஞ்சமா பாக்குற, கொஞ்சமா பேசுற.
கிட்ட வந்தா எட்டி போவ, எட்டி போனா கிட்ட வருவ, ஏண்டி என்ன இப்படி நீ பைத்தியமாக்குற?
கிட்ட வந்தா சும்மா இல்ல, எட்டி போன பாவம் புள்ள, என்ன ஏதோ நீ எந்த பண்ண பாக்குற.
பேரழகி உன் மேலதான் இருக்காதான் கிடக்க, மொத்தம் உன்னோட என்னந்தா இப்போவே போலப்ப.
அழகா உன் மேல நான் கிறுக்காதான் இருக்கேன், அதுக்குன்னு நேரம் வந்தா தானாவே கொடுப்பேன்.
உனக்காக எப்பொழுதும் காத்து இருப்பேன்.
சிரிச்சுதான் என்ன கவுத்த முறைக்கிறிய இப்போ துரத்த ஏண்டி என்ன விதிய போல ஆட்டி படைக்கிற.
நல்லவனா நீயும் நடிப்ப, கிட்ட வர ரொம்ப துடிப்ப, சின்ன சின்ன பொய்ய சொல்லி ஆளவே கோப்ப.
சொர்க்கமே உனக்காக நான் சொர்க்கத்தையே படைப்பேன். இன்னும் என்ன நானும் சொன்னா சம்மதத்தை தருவேன்.
தாலி ஒண்ணு நீயே தந்தா சம்மதத்தை தருவேன். உனக்காக தானே இந்த ஜென்மமும் எடுத்தேன்.
நீ சொன்னா உனக்காக உயிரே தருவேன்.
குருவோட நடவடிக்கை சரியில்லை சார்.
அதான் நானும் கேள்விப்பட்டேன். அவங்க அப்பாவை வர சொல்லியிருக்கேன், இதோ வந்துட்டாரு. பேசி
ஐயா வாங்க.
வணக்கம் சார்.
உட்காருங்க. வர வர குருவோட பிஹேவியர் ஆக்டிவிட்டிஸ் ஒண்ணுமே சரியில்லை. காலேஜ்ல லவ் லெட்டரா கொடுத்துக்கிட்டு இருக்கானா?
அப்படியா? எனக்கு தெரிஞ்சு என் பையன் அப்படிலாம் பண்ண மாட்டானா சார்?
அவன் லவ் லெட்டர் கொடுத்து டார்ச்சர் பண்றதே எங்க காலேஜ் வேலைக்காரிங்களுக்கு.
நீ வேலைக்காரியா?
சார், நீங்க தான் அவங்க அப்பா கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லி அவன் திருந்தருக்கு ஏதாவது வழி பண்ணணும் சார்.
அதான் நான் பாத்துக்கிறேன். இன்னும் ரெண்டு மாசம் தான்.
சரிங்க சார்.
பா, என்னப்பா காலேஜ் பக்கம்?
ஏண்டா மௌனே, இங்கேயுமா வேலைக்காரிக்கு லவ் லெட்டர் கொடுத்த? ஏண்டா
இந்த பிரின்சிபல் நம்மளை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டான் போல இருக்கு. இந்த மூணு பேத்து முன்னாடி நம்ம மானம் போக கூடாதுன்னா அப்பா மானம் போய் தான் ஆகணும்.
ஏன்டா எடுத்துட்டு வரது ஒரு நோட்டு, அது கூட ஒழுங்கா கொண்டு வர முடியாதா? டேய், இங்க நிறைய ரூம் இருக்குடா. எங்க? ஓ, இந்த ரூமா? ஓகே மச்சான். தள்ளுங்க, நேரங்க ஸ்லாப்ல மேல இருக்கிற நோட்டு தானே? ஆ, எடுத்துக்கிட்டேன் மச்சான். ஆ சீச்சி, ஒண்ணும் இல்ல மச்சான், சனத்தாவளியும் காண்டாமிருகமும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கு.
இங்க நடந்தத பையன் கிட்ட சொல்லிடுவானோ?
இத பாருடா.
சொல்லிட்டான் போல இருக்கு. வாயை திறக்க விட்டா நம்ம மானம் போயிடும்.
அப்ப நீங்களும் அந்த வேலைக்காரியும்
இவனை அடிச்சு பின்னி இழுத்துட்டு வந்துருந்தேன் சார்.
ம் ம் பையன்கிட்ட சொல்லிக் கொடுங்க, ஒழுங்கா இருக்க சொல்லி. முடியாம கூட மருந்தடிச்சு பணம் அனுப்புற உன் தம்பி உன்னை ஏமாத்தி போட்டான்னா
வேற என்னென்ன பண்றது? செத்துற வேண்டியதுதான்.
எதுக்கு இப்படி பேசுறீங்க? நீங்க நல்ல விதமாவே பேச மாட்டீங்களா?
ஒவ்வொருத்தரும் காடு மழை வெயில்னு பார்க்காம கஷ்டப்பட்டு பணம் அனுப்புறாங்க. ஆனா இவனுங்க அந்த பணத்தை ஜாலியா செலவு பண்ணிட்டு ஊரை சுத்திட்டு திரியிறானுங்க. ஒருவேளை கஞ்சி மட்டும் குடிச்சிட்டு எத்தனை பேர் இவங்களை கஷ்டப்பட்டு.